ஹாய் ஹலோ மக்களே, சோழ மன்னர்கள்ல சிறந்தவர் யாருன்னு கேட்டா நாம எல்லாரும் கண்ணை மூடிட்டு ராஜராஜ சோழன்னு சொல்லுவோம். ஆனா அவரையும் மிஞ்சின ஒரு சோழ மன்னன் தான் அவரோட மகனான ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழனுக்கு அப்புறம் ராஜேந்திர சோழன் ஆயிரத்தி பதினாலுல சோழ பேரரசராக பதவி ஏத்துக்கிட்டாரு. ஏற்கனவே பறந்து விரிந்த சோழ சாம்ராஜ்யத்தை அவரோட காலகட்டத்துல கங்கை நதிக்கரை வரைக்கும் ஆதிக்கம் செலுத்த தொடங்கினாங்க. ஆயிரத்தி பதினெட்டுல பாண்டிய மற்றும் சேரர்களின் நாட்டுக்குள்ளேயே ராஜேந்திர சோழன் துளி கூட பயம் இல்லாம தன்னோட ராணுவத்தின் அணிவகுப்பை நடத்திருக்காருன்னா அவரோட வீரம் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பாருங்க. ராஜேந்திர சோழனோட முப்பது வருஷம் ஆட்சி கிட்டத்தட்ட போர்க்களத்திலேயே முடிஞ்சது. அப்படி இருந்ததால தான் அவரோட கடைசி ஆண்டுகள் வரைக்குமே சோழர்களின் காலம் பொற்காலமா இருந்திருக்கு. ராணுவம் மற்றும் கடற்படை அவரோட ஆட்சி காலத்துல உயரிய கௌரவத்தை அடைஞ்சது. அவருக்கு கிட்டத்தட்ட ஆறுக்கும் மேற்பட்ட மனைவிகள் இருந்திருக்காங்க. அவரோட மகன்களான ராஜாதிராஜ இரண்டாம் ராஜேந்திர மற்றும் வீரராஜேந்திர சோழன் ஆகியோர் அவருக்கு அப்புறம் சோழ சாம்ராஜ்யத்தை வழி நடத்தியிருக்காங்க. இந்த மாவீரனை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.